நேற்று நாங்கள் லைவ்ல வந்தோம். சில டைம் அந்த டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு லைவ்ல இருந்து போயிட்டோம். வாங்க பேசலாம். எப்படி இருக்கிறீங்க? நான் ரொம்ப கேவலமா இருக்கிறேன், நல்லாவே இல்லை. நைட் ஆயிடுச்சு. டின்னர்லாம் சாப்பிட்டீங்களா? என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க? ம்
ம்
நான் அந்த சிப்ஸ் எல்லாம் சாப்பிடுறதே விட்டேன், எனக்கு பிடிக்கவே மாட்டேங்குது. நீ தான் சாப்பிட்டுக்கிற. வாருங்கள் வாருங்கள், லைக் பண்ணிருங்க. வாங்க வாங்க தம்பி, எப்படி இருக்கிறீங்க?
ஃபர்ஸ்ட் பாகத்தங்கள் வந்துரு.
வணக்கம் வணக்கம் ஃபஹத்.
ஹாய்
ஹாய்.
வாங்க, வணக்கம். நல்லா நலமா?
நல்லா நல்லா இருக்கிறோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
சாப்பிட்டாச்சா? என்ன சாப்பாடு?
சிக்கன் குழம்பு முட்டை. லைக் பண்ணிருங்க நம்ம சேனல். ஹாய் அக்கா அப்படின்றாங்க. ஹாய்
கேடி முகேஷ் ஹாய் அக்கா.
கேடி முகேஷ், ஹாய்ரா, எப்படி இருக்கிற? நல்லா இருக்கிறியா? லைவ் போடலையாக்கா? லைவ் போடலையாக்கா? நான் லைவ் போட்டேன். ஆ லைக் பண்ணிருங்க அப்படியே நம்ம சேனலை.
நாராயண நாராயண.
நாராயண நாராயண.
தம்பி நல்லா இருக்கிறியா? நல்லா படிக்கிறியா?
நல்லா இருக்கிறோம், நல்லா படிக்கிறோம்.
ஆ, நான் நல்லா படிக்கிறேன். நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களாக்கா? இவர் என்ன சொல்றான்னு தெரியல. மங்களம் உண்டாக உண்டாகட்டும். நாராயண நாராயண
மங்களம் உங்காட்டம் நிறைய நிறையான்றீங்களா?
தெலுங்கு போல.
தெலுங்கு ஒழுங்கா கமெண்ட் பண்ணுங்க, புரிய மாட்டேங்குது. பக்கம் கண் தேடுது சொர்க்கம், கை மூடுது வெக்கம், பொன் மாலை மயக்கம். லைக் பண்ணுங்க. ஃபஹத், என்ன சாப்பாடு டின்னர் இன்னைக்கு துபாயில? செகண்ட் லைக் போட்டேன், thank you.
இதுக்கப்புறம் என்னால் அதிகமாக பேச முடியாது, எனக்கு வேலை அதிகமாக இருக்கு.
சரி சரி தம்பி, பார்த்து போங்க, செய்யுங்க வேலை.
இனிமே செல்விராஜ்
ம்ஹும். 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 லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை.
சாம்பார் அதுக்குமா முட்டையா?
சாம்பார் முட்டை சாப்பிட்டீங்களா? Okay okay. ம்.
விக்னேஷ் அக்கா உங்களுக்கு அக்கா உங்களுக்கு ஒழுங்கா புல்லட் ஓட்ட தெரியுமா?
உங்களுக்கு தெரிஞ்சா போதும்பா. எனக்கு அந்த மாரி ஓட்டணும்னு அவசியம் கிடையாது. சரிங்களா? லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை. குடும்பத்தை பொம்பளைங்கெல்லாம் வந்து புல்லட் ஓட்டணும்லாம் அவசியம் கிடையாதுப்பா. இருக்கிற குடும்பம் பார்த்துன்னு பிள்ளைங்களை பார்த்துக்கிட்டு ஏதோ பண்றோம். இதனால ஒரு நல்ல ஆட்களங்கள்லாம் நமக்கு கிடைக்குது, அதே போதும். ம். ம்.
அக்கா என் அம்மா புல்லட் பைக்
ஓட்டுவாங்க.
பல்சர் பைக் ஓட்டுவாங்க. புல்லட் ஓட்டுவாங்க, பல்சர் ஓட்டுவாங்களா?
எனக்கு ஓட்ட தெரியாதுப்பா எந்த.
எனக்கு டிவிஎஸ் கூட ஓட்ட தெரியாது. அவங்க அம்மா ஓட்ட தெரியுமா? அக்கா என்ன என்ன வேலை அப்படின்னு கேக்குது.
ஹாய் வணக்கம்.
வணக்கம் வணக்கம். ஹாய் வாங்க.
சகோதரி மகன் எப்படி இருக்கி?
எல்லாம் நல்லா இருக்கோண்ணா. நீங்க நல்லா இருக்கிறீங்களா? ம் லைக் பண்ணிருங்க நம்ம சேனலை.
அக்கா என் அம்மா என்ன புல்லட் பைக்கில் என்ன பைக்கில் பின்னாடி உட்கார வச்ச உட்கார வச்சு காலேஜில் ட்ராப் பண்ணுவாங்க. இங்கேருந்து புல்லட்டை எடுத்துன்னு போய் காலேஜில் ட்ராப் பண்ணுவாங்களாம்.
அப்படியாப்பா? நான் சைக்கிள் தான்ப்பா ஓட்டுவேன். புல்லட் பைக்லாம் ஓட்ட தெரியாது, எனக்கு பயம். லைக் பண்ணுங்க நம்ம சேனலை. ம் அவனை எதுக்குடா போன்றேன்? சரி, அது கூட ஒரு உண்டை உண்டை கூட பசிக்குது எனக்கு.
எங்க நெல் உருண்டியா? என்னடா
வாங்க சாப்பிடலாம்.
சென்னையில் ஒரு ஃபங்க்ஷனா? இப்பயா
டேய் அது வையேன்.
இப்பயா? மா இப்போ நான் எட்டு மணிக்கு போயிடுவேனா? சண்டே கிளாஸ்ல பெரிய ஃபங்க்ஷனா?
என்ன
சும்மா சொல்லி ஏமாத்தி விட்டு போறது.
வாங்க கடையில் இருங்க. பொருள் இந்த சாக்லேட்லாம் எடுத்து ஏதோ ஃப்ரெண்டு வாங்கி தரேன், நிறைய பேக்கெட்ல வாங்கி சேர்த்து எடுத்து போட்டு போகிறான். புதுசா பீஸ்ட்னு ஒருத்தர் வந்துக்கிறார். பீஸ்ட்னா மிருகம். நான் உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி இருக்கேன்.
நன்றிப்பா.
கேடி முகேஷ். என்னக்கா சாப்பிட்றீங்களா அப்படின்ற
பசிக்குதுப்பா.
போட்டு மா நம்ம அங்கே வீட்டுக்கு போகணும். ஆ சைக்கிள் வாங்கிக்கல போமா நம்ம ஒன்று. ஆ
நீ தேவையில்லாதெல்லாம் பேசக்கூடாது, புரியுதா?
சைக்கிள் வாங்கிக்கலாமா தான் கேட்டேன்.
வீட்டுக்கு போப் போறியா நீ?
ஆ.
போ.